திருக்குறள் மற்றும் திருவள்ளுவரின் சிறப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வள்ளுவனை சிறப்பித்து கூறியவர் பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லி வள்ளுவனை புகழ்ந்தவர் பாரதிதாசன். உலகத்தில் விவிலியத்திற்கு அடுத்தபடியாக அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள். பைபிளுக்கு அடுத்தபடியா அதிகமான மொழிகள்ல வந்து மொழிபெயர்க்கப்பட்டது திருக்குறள் தான் அப்படின்னு சொல்றாங்க. கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொல்லி இடைக்காடார் திருக்குறளின் பெருமையை சொல்லியிருக்காரு. அதே போல ஔவையார் கொஞ்சம் மாற்றி அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஔவையார். திருவள்ளுவரை ஓவியமாக முதன் முதலில் வரைந்தவர் கே ஆர் வேணுகோபால் சர்மா. தமிழ் அழகான சித்திரை வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது. இது மாதிரி தமிழை வந்து வெள்ளித்தட்டுனும் திருக்குறளை தங்க ஆப்பிள்னு சொன்னவர் வந்து டாக்டர் கிரவுல். ரஷ்யாவில் உள்ள கிராம்லிங் என்ற அணுகுண்டு துளைக்காத மாளிகையில் திருக்குறள் பாதுகாக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் இருக்கிற கிராம்லிங் அப்படின்ற ஒரு மாளிகையில வந்து அணுகுண்டு கூட புக முடியாத இடத்துல திருக்குறளை வச்சு பாதுகாக்கிறாங்களாம். இங்கிலாந்தில் காட்சி சாலையில் விவிலியத்தோடு திருக்குறளும் வைக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்துல இருக்கிற ஒரு எக்ஸிபிஷன் இதுல பைபிளோட சேர்த்து திருக்குறளையும் வச்சிருக்காங்களாம்.